ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கன்னிராசியில் சனி பகவான் இருந்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பார் சனி பகவான்? சனி பகவானுடைய தசை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 19 வருஷம். பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திராட்டதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் ஆவார். சனி பகவான் இயற்கையில் பாவகிரகம் என்றாலும் கூட கன்னிராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான் ஆவார். புதன் பகவானும் சனி பகவானும் நெருங்கிய நட்பு கிரகங்கள் ஆகும். இயற்கையில் ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யணும்னாக்கா எந்த ராசியில் அந்த கிரகம் இருக்கிறதோ அந்த ராசிநாதனும் அந்த ராசியில் உள்ள கிரகமும் நட்பு நிலையில் இருந்துச்சுனாக்கா அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையான பலன்களே கொடுக்கும். கன்னி ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன், கன்னி ராசியில் உள்ளவர் சனி பகவான். நட்பு கிரக வீட்டில் இன்னொரு நட்பு கிரகம் இருக்கும் பொழுது அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையான பலனை கொடுக்கும். சுருக்கமாக சொல்ல போனாக்கா கன்னி ராசியில் சனி பகவான் இருந்து தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தையும், திருமணம் ஆகி கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும், மேலும் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்ததுனாக்கா அந்த பிரச்சனைலாம் முடித்து பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுப்பார் சனி பகவான். மொத்தத்தில் சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது கன்னிராசியர்களுக்கு நன்மையான பலன்களை கொடுப்பார் சனி பகவான். நன்றி.